ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவராக மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி வரை தேர்தல் ஆணையம் பதவியை கால நீட்டிப்பு செய்து அதற்கான ஒப்புதலை வழங்கிய கடிதத்தை நேற்று பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைமை அலுவலகமான இந்த இடத்தில் நேற்று வெளியிட்டோம். அந்த தகவல் தமிழ்நாடு முழுவதும் ஊடகங்கள் மூலமாக மிகப்பெரிய அளவில் செய்தியாக சென்றது. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர்கள் தமிழகம் முழுவதும் வெடிவெடித்து இனிப்புகள் கொடுத்து அதை கொண்டாடி மகிழ்ந்தார்கள். ஏற்பட்ட பிரச்சனையின் காரணமாக கட்சியினுடைய எதிர்காலம் பாதிக்கப்பட்டு விடுமோ, கட்சி உடைந்து விடுமோ என்ற பயத்தில் இருந்த பாட்டாளி மக்கள் கட்சியினருக்கு அவர்கள் வயிற்றில் பால் வார்த்ததை போன்று நேற்றைய அறிவிப்பு வந்ததாக மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களிடமும் கட்சியினுடைய தலைமை அலுவலகத்திலும் தொடர்ந்து பல்வேறு அழைப்புகள் வந்த வண்ணமே இருந்தது. நாங்கள் இப்பொழுதுதான் நிம்மதியாக இருக்கிறோம், மகிழ்ச்சியாக இருக்கிறோம் என்று அவர்கள் சொன்னார். இந்த அறிவிப்பு வெளிவந்த உடனேயே மருத்துவர் ஐயா அவர்கள் பின்னால் இருக்கக்கூடிய பூசாரிகளுக்கு பதட்டம் ஏற்பட்டுவிட்டது. அவர்கள் என்ன பேசுகிறோம், என்ன சொல்லுகிறோம் என்று தெரியாமல் பல்வேறு கருத்துக்களை நேற்று சொன்னார்கள். குறிப்பாக என்னுடைய பழைய நண்பர் அன்புக்குரிய அருள் அவர்கள், அவர் எதை எதையோ உளறுகிறார். அவர் தொடர்ந்து அவர் உளரக்கூடியவர் என்பது எல்லோருக்குமே தெரியும். எனவே அவருக்கு நாம் இதில் பதில் சொல்லக்கூடாது. அவர் ஏதோ பேசிட்டு போறார், எந்த விஷயத்தை சொல்ல வேண்டுமோ, என்னை விமர்சனம் செய்ய வேண்டுமோ, எது வேண்டுமானாலும் அவர் செய்யட்டும், இதற்கெல்லாம் பதில் சொல்ல தேவையில்லை என்று நாங்கள் நிதானமாக அமைதி காத்தோம். இப்பொழுதும் அவர் பேசிய கருத்துக்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய இடத்தில் நாங்கள் இல்லை.